மோடி அமித்ஷாவை மிரள வைக்கும் வி.கே.பாண்டியன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
Odisha முதல்வரும் பிஜே ஜனதா தளம் கட்சியின் தலைவருமான நவீன் பட்நாயக்கின் அரசியல் வாரிசு என்று முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியான வி கே பாண்டியனை சொல்லலாம். தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த வி கே பாண்டியன் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒடிசா கேடர் ஐ ஏ எஸ் ஆக பல முக்கிய பதவிகளை வகித்து கடந்த ஆண்டு விருப்ப ஓய்வு பெற்று முழுநேர அரசியல்வாதியாக அவதாரம் எடுத்தார். தற்போது ஒடிசாவில் நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்று வரும் நிலையில் பிஜே ஜனதா தளம், காங்கிரஸ், பாஜக ஆகிய மூன்று கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிடுகின்றன. இந்த முறை அங்கு ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதிகமான நாடாளுமன்ற தொகுதிகளில் ஜெயிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடியும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் முனைப்பு காட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் அங்கு பிரச்சாரம் செய்த மோடியும் அமித்ஷாவும் நவீன் பட்நாயக்கை விமர்சித்ததை விட வி கே பாண்டியனை டார்கெட் செய்து கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அமித்ஷா தனது பிரச்சாரத்தின் போது தற்போது ஒடிசாவில் நடைபெற்று வரும் சட்டமன்ற தேர்தல் ஒடிசாவின் பெருமைக்கான தேர்தல். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவரால் ஒடிசாவை ஆள முடியுமா? நீங்கள் பாஜகவை வெற்றி பெற செய்து இங்கு பாஜக அரசு அமையுமானால் ஒடிசாவை சேர்ந்த ஓர் இளைஞர் இங்கு முதல்வராக வருவார் என்று பிரச்சாரம் செய்திருக்கிறார். அமித்ஷாவை தொடர்ந்து பிரதமர் மோடியும் வி கே பாண்டியனின் பெயரை குறிப்பிடாமலேயே அவரை விமர்சித்துள்ளார். பூரி ஜெகநாதர் கோவில் கருவூலத்தின் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்றுவிட்டது என்று பிரதமர் மோடி கூறியிருக்கிறார். மோடியின் இந்த பேச்சை வன்மையாக கண்டிக்கும் வகையில் ஆலயத்தின் பொக்கிஷத்தை களவாடும் திருடர்கள் என்ற பழியை தமிழ்நாட்டு மக்கள் மீது பிரதமர் மோடி சுமத்துகிறார். அவர் தமிழ்நாட்டை அவமதிக்கிறார் என்று தமிழக முதலமைச்சர் mk stalin கூறியிருந்தார். ஒடிசாவில் இருபது ஆண்டுகளாக பல்வேறு பதவிகளில் இருந்து மாநிலம் முழுவதும் பல முக்கிய திட்டங்களை நிறைவேற்றி ஒடிசா மக்கள் மத்தியில் ஒன்றென கலந்துவிட்டார் வி கே பாண்டியன். ஒடிசாவின் பாகுபலி என்று ஒடிசா மக்களால் அன்பாக அழைக்கப்படுபவராகவும் அவர் இருக்கிறார். முதல்வர் நவீன் பட்நாயக்கின் தனிச் செயலாளராக கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த வி கே பாண்டியன் எனப்படும் we Karthikeyan Pandian I A S பணியை ராஜினாமா செய்த பிறகு நேரடி அரசியலில் குதித்தார். அவருக்கு கேபினட் அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறார் முதல்வர் நவீன் பட்நாயக். ஒடிசாவில் நிர்வாகம், உள்கட்டமைப்பு, கல்வி, மருத்துவம், விளையாட்டு உட்பட பல்வேறு துறைகளில் ஒடிசா அடைந்திருக்கும் முன்னேற்றத்தில் வி கே பாண்டியனுக்கு என்று தனி பங்குண்டு. இவர் காலஹந்தி மாவட்டத்தில் உள்ள தர்மகாரில் சப் கலெக்டராக பணியாற்றிய போது விவசாயிகளின் உரிமைகளுக்காக ஆதரவாக இருந்தது மட்டுமின்றி நெல் கொள்முதலில் நிலவிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வு கண்டார். பொதுப்பணித்துறையில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்ததற்காக குடியரசுத் தலைவரின் தேசிய விருதை பெற்றார். பட்நாயக்கின் சொந்த மாவட்டமான கஞ்சம் மாவட்டத்தின் ஆட்சியராக அவர் ஆற்றிய பணிகளுக்காக Helen Keller விருது மற்றும் அந்த மாவட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தை நாட்டிலேயே மிக சிறப்பாக செயல்படுத்தியதற்காக இருமுறை பிரதமரின் கையால் விருதுகளை பெற்றார் வி.கே.பாண்டியன். இவர் முதல்வர் நவீன் பட்நாயக்கின் தனிச் செயலாளராக பணியாற்றிய போது ஐ ஏ எஸ் பணி விதிகளை மீறி அவர் செயல்படுகிறார் என்று பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. அந்த விவகாரம் ஒடிசா சட்டமன்றத்தில் புயலை கிளப்பியது. எதிர்க்கட்சியினர் மட்டுமல்லாமல் நவீன் பட்நாயக்கின் பிஜே ஜனதா தளத்தை சேர்ந்தவர்களே வி கே பாண்டியனை வன்மையாக விமர்சித்தனர். ஆனால் வி கே பாண்டியனுக்கு எதிராக ஒரு துரும்பை கூட அவர்களால் அசைக்க முடியவில்லை. முதல்வர் நவீன் பட்நாயக்கிற்கு தற்போது எழுபத்தி எட்டு வயதாகிறது. நவீன் பட்நாயக்கின் பெரும் நம்பிக்கைக்குரியவராக வி.கே.பாண்டியன் இருக்கிறார். தற்போது அங்கு நடைபெறும் மக்களவை சட்டமன்ற தேர்தல்களில் பிஜே ஜனதா தளத்தின் பிரச்சாரத்திற்கு தலைமை தாங்குகிறார் வி.கே.பாண்டியன். பாஜகவினரின் விமர்சனம் குறித்த கேள்விக்கு பதில் சொல்லும் வி.கே.பாண்டியன், பாஜக தனது அரசியல் காரணங்களுக்காக என்னை அவுட் சைடர் என்று விமர்சிக்கிறது. ஆனால் ஒடிசா மக்கள் அவ்வாறு சொல்வதில்லை. கால் நூற்றாண்டுக்கு மேலாக ஒடிசாவில் பணியாற்றி வருகிறேன். ஒடிசா மக்கள் தங்களில் ஒருவராக என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இல்லையென்றால் நான் பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்களில் கொளுத்தும் வெயிலில் இவ்வளவு பெரும் திரளாக மக்கள் வருவார்களா என்று கேட்டிருக்கிறார். என்னதான் வி.கே.பாண்டியன் மீது மோடியும் அமித்ஷாவும் பாய்ந்தாலும் அவர் அசைக்க முடியாத அளவிற்கு அதிகார மையத்தில் இருக்கிறார் என்ற உண்மை ஒடிசா அரசியலை நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். எனவேதான் வி.கே.பாண்டியனை வீழ்த்துவதற்கு அவரது அரசியல் எதிரிகள் எடுக்கும் ஒரே ஆயுதமாக வெளிமாநிலத்துக்காரர் என்ற விமர்சனம் இருக்கிறது. ஆனால் அந்த விமர்சனத்தை எளிதாக கடந்துவிடக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்தவராக இருக்கிறார் வி.கே.பாண்டியன். சொல்ல போனால் ஒடிசா மாநிலத்தின் மருமகன் வி.கே.பாண்டியன். ஒடிசாவை பூர்வீகமாக கொண்ட சுஜாதா என்பவரை தான் வி.கே.பாண்டியன் மணமுடிந்திருக்கிறார். அவரது மனைவி சுஜாதாவும் ஓர் ஐ ஏ எஸ் அதிகாரி என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.